ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு, பள்ளம் மேடுமாங்குது ரோடு. ஐயோ, இந்த ரோடு கொஞ்சம் நல்லா போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். போட மாட்டாங்க போல இருக்குது. சரி பரவாயில்ல.
ஏன் ஏன் இங்கே வந்து நின்றுச்சு?
ஆ அண்ணா அது ஒன்றும் இல்லை, நீங்கள் ஃபுல்லாக சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டீங்க.
ஆ ஆ
சாப்பிட்டது என்னமோ வயிறும் இது வாய் கொஞ்சம் நம நமன்ற மாதிரி இருக்குதுண்ணே.
ஆ ஓ,
அதான் இந்த கடையில் ஒரு பர்ஃபி எதனா வாங்கி கொடுத்தீங்கன்னா.
பருப்பியா?
ஆண்ணே
ஆ, கடல மிட்டாய் வேணும்.
ஆமாண்ணே,
ஓ வா, அதை சாப்பிட்டாதான் வந்து ஃபுல்ஃபில் ஆகும் உங்களுக்கு அப்போ.
ஆமாம்.
ஆ
அதனால் நான் போய் வாங்கி வந்துடுவா.
ஆ சரி சரி, போய் வாங்கிட்டு வந்துரு.
ஆ
எங்க நீ மண்ணு போன காசு?
காட்டா ஏ நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் இருக்கும்போது எனக்கு என்ன பிரச்சனை?
ஆ
அங்கே போய் அவர்கிட்ட சொல்ல, அண்ணன் காரில் இருக்கிறாரு, பர்ஃபி வாங்க சொன்னார், சொன்னால் அவர் கொடுத்துட்டு போக போகிறாரு.
சரி ரைட், ஒன்றும் இல்லை, ஒரு சீட்டு ஒன்று கொடுத்து விட்றேன்.
ஆ ஆ அப்படியா?
ஆ கொண்டு போய் கூட கொடுத்துருவாரு. ஆமாம்.
ஆ சரி கொடுங்கண்ணா, சீட்டை கொடுங்கண்ணா.
ஆ இதோ தரேன் இரு.
கொடுங்க.
இந்த சீட்டை தான் தரேன், கொண்டு போய் கொடுத்து கேட்டவொடனே கொடுத்துருவாங்க, வாங்கிட்டு வந்துடு.
ஆ சரிங்கண்ணா. சரி சரி சரிங்கண்ணா, கொடுங்கண்ணா கொடுங்கண்ணா.
ஆமாம். இந்தா தம்பி, இந்தாப்பா இந்த சீட்டை கொண்டு போய் கொடு, கொடுத்துருவாரு.
ஆ அண்ணா சொல்லுங்கண்ணா. ஓ இந்த சீட்டை கொடுத்தா கொடுத்துருவாரு.
போனவொடனே கொடு, கொடுத்துருவானே, இது பண்ணிக்கோ. போ, சீக்கிரம் வாங்கிட்டு வா, போ.
சரிங்கண்ணா தருங்கண்ணா.
ஏன் ஏன் ஐயா எதை ஏன் பெருக்கி போற?
அண்ணா அது இல்லைண்ணே, எனக்கு இந்த வேர்க்கடலை பருப்பி தான் ரொம்ப பிடிக்கும்.
ஆ ஆ ஆ
அவன் ஏதாவது உடச்சக்கடலை கொடுத்துட போறானே, அதுக்காக வேண்டிதான். இது வேர்க்கடலைன்னு எழுதிருக்கீங்களா?
இல்ல இல்ல, நீ நீ கேட்ட வேர்க்கடலை பருப்பி கொடுக்கவும் எழுதிருக்க. நீ போய் குடுத்து கொடுத்த உடனே அப்புறம் பாரு.
சரிங்க சரி. ஆ சரிங்கண்ணா. இல்லை ஏன்னா வேர்க்கடலை சென்ட் தெரியும் இல்லை உங்களுக்கு, கொஞ்சம் சென்ட்டை சாப்பிட்டு உடம்பு கொஞ்சம் பார்த்துப்போமே.
ஆமா, போ, கிளம்பு கிளம்பு. ஆமா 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 ஆமா, சரிப்பா. ரைட் ரைட் ரைட், போயிட்டு போயிட்டு.
சரிங்கண்ணா சரிங்க.
ஓகே ஓகே ஓகே.
தான் சாப்பிட்றேன். அண்ணே சூப்பர்ண்ணே.
என்னப்பா வாங்கிட்டியா? ஆ
சீட்டை கொடுத்தோடனே கொடுத்துட்டானே.
ஆ
நீங்க பெரிய ஆளுண்ணே, நீங்க உங்களுக்கு நல்ல பவர்ண்ணா. அங்க போனீங்க, ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்க, வயிறு முட்டை சாப்பிட்டேன். வரும்போது சும்மா அப்படி போன் எடுத்து அப்படியே ஆயின்னு அப்படி காட்டுனீங்க. ஆ ஓகே ஓகே போங்கன்ட்டான். இங்க வந்து ஒரு சீட்டை கொடுத்து பர்பி கொடுங்கன்னா உடனே வந்து பர்பியை கொடுத்துட்டான். இல்லை நீங்க பெரிய ஆளுண்ணே நீங்க சா.
அதான் உனக்கு தெரியுது, மத்தவங்களுக்கு தெரியணுமே.
ஆ மற்றவங்கண்ணே அன்னைக்கு கிட்ட சொல்லுவானே.
ஆட நீ ஒண்ணுப்பா, இந்த அண்ணி தான் தெரியுமே, மத்த அண்ணி கிட்ட போய் சொல்லணும் நீ இதெல்லாம்.
ஆ ஆ மற்ற அன்னைக்கு கிட்ட தானே.
ஆமா,
சரிங்கண்ணா, நீங்க எனக்கு இவ்வளோ செஞ்சுக்கிறீங்க, இதை கூட செய்ய மாட்டேன் நானே. நான் சொல்றேண்ணே, அத்தானே வாங்கண்ணே.
ஆ மறக்காம போய் சொல்லிட்டு.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணே. அவன் நம்ம போகலாண்ணே, வாங்கண்ணே.
ஓகே ஓகேப்பா, ஓகே.